வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய இல்மில மேலும் மேலும் பரக்கத் செய்யட்டும். அடுத்தபடியாக முஹம்மது இஸ்மாயில் அவர்களுடைய மகனார் முஹம்மது ஃபர்ஹான் அவர்கள் இஸ்லாமிய அறிவு கேள்வி பதில்களை சொல்ல வருகிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. என் பெயர் முகமது ஃபர்ஹான். நான் சொல்ல வந்தது இஸ்லாமின் கேள்வி பதில். நம்ம நபி அவர்கள் இவ்வுலகத்தில் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்கள்? நம்ம நபி அவர்கள் இவ்வுலகத்தில் 63 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். நம்ம நபி அவர்களுக்கு எத்தனாம் வயதில் நபி பட்டம் அருளப்பட்டது? நம்ம நபி அவர்களுக்கு 40ஆம் வயதில் நபி பட்டம் அருளப்பட்டது. நம்ம நபி அவர்களுக்கு அரபியர்கள் வைத்த பெயர் என்ன? நம்ம நபி அவர்களுக்கு அரபியர் வைத்த பெயர் அல் அமீன், நம்பிக்கையாளர், அஸ்ஸாதிக், உண்மையாளர். நம்ம நபி அவர்கள் மக்காவில் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்கள்? நம்ம நபி அவர்கள் மக்காவில் 53 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். நம்ம நபி அவர்கள் மதீனாவில் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்கள்? நம்ம நபி அவர்கள் மதீனாவில் 10 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். இறுதி நபி யார்? இறுதி நபி ஹஸரத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நம்ம நபி அவர்களுக்கு பிறகு வேறொரு நபி வருவாரா? நம்ம நபி அவர்களுக்கு பிறகு வேறொரு நபி வரமாட்டார். எந்த மக்களுக்காக நபிகள் அனுப்பப்பட்டாரோ அந்த மக்களுக்கு என்ன பெயர் சொல்லப்படும்? அந்த மக்களுக்கு அந்த நபி உம்மத் சமுதாயம் என சொல்லப்படும். எந்த நபி உம்மத்துக்காக இருக்கிறோம்? நாம் ஹஸரத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்காக இருக்கிறோம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய இல்மில் பரக்கத் செய்யட்டும். அடுத்தபடியாக அப்துல் ஹமீத் அவருடைய மகனார் முஹம்மது அஃபராஹ் அவர்கள் தூங்கும் முன் தூங்கி எழுந்த பின் ஓதும் துஆவை ஓதி வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. என் பெயர் முகமது அஃப்ராஹ். நான் சொல்ல வந்தது சுன்னத்தான துவாக்கள். தூங்கும் முன் ஓதும் துவா. அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹியா. யா அல்லாஹ், உன் பெயரே கொண்டு மரணிக்கிறேன், மேலும் உயிர் பெறுகிறேன், விழுகிறேன். தூங்கி எழுந்த பின் ஓதும் துவா. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா வமாத்தனா வ இலைஹின் நுசூர். இலைஹின் நுசூர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய இல்மில் பரக்கத் செய்யட்டும். அடுத்தபடியாக சித்திகுர் ரஹ்மான் அவருடைய மகனார் முஹம்மது ஆசிப் அவர்கள் அஸ்மாஉல் ஹுஸ்னா அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்கள் முதல் 20 பொருளுடன் சொல்ல வருகிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. என் பெயர் முகமது ஆசிப். நான் சொல்ல வந்தது அஸ்மாஉல் ஹுஸ்னா, அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்கள் முதல் 20. ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் அர் ரஹ்மான், அளவற்ற அருளாளன், அர் ரஹீம், நிகரற்ற அன்புடையோன், அல் மலிக், உண்மையான அரசன், அல் குத்தூஸ், தூய்மையானவன், அஸ்ஸலாம், சாந்தியளிப்பவன், அல் மோமின், நிம்மதியளிப்பவன், அல் முஹைமின், பாதுகாவலன், அல் அசீஸ் யாவையும் மிகைத்தவன், அல் ஜப்பார் சர்வ வல்லமை பெற்றவன், அல் முத்தகப்பிர் பெருமை கூறியவன், அல் ஹாலிக் படைப்பாளன், அல் பாரு உருவாக்குபவன், அல் முசவ்வி உருவமளிப்பவன், அல் கஃபர் மிகவும் மன்னிக்கக்கூடியவன், அல் கஹர் அடக்கி ஆள்பவன், அல் வஹாப் கொடையாளன், அல் ரஸ்ஸாக் உணவளிப்பவன், அல் ஃபத்தா வெற்றி அளிப்பவன், அல் அலீம் யாவும் அறிந்தவன், அல் காபில் கைவசப்படுத்துவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.